த ஸ்கோர் மீடியா என்று சொல்லக்கூடிய இணைய ஊடகம் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த செய்தியினால் இஸ்லாமிய மக்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி அம்பலமாகி இருக்கிறது. ராகுல் காந்தி அவர்களுடைய தொடர் குற்றச்சாட்டுகளுக்கு மற்ற ஊடகங்கள் அனைத்துமே ராகுல் காந்தி போடக்கூடிய விஷயங்களையும் அங்கு சென்று ஆய்வு செய்யக்கூடிய விஷயங்களையும் தொடர்ந்து செய்தியாக வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக நடந்த செய்தியும் வாக்கு திருட்டா நகை திருட்டா, உத்தரப்பிரதேசத்தில் நடந்த அதிர்ச்சி சம்பவம், இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நானும் உங்கள் சின்ன. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேர்தல் ஆணையருக்கும் சிறை உறுதியா, தேர்தல் ஆணையருக்கு உறுதுணையாக இருந்தவர்களுக்கும் சிறை உறுதி அப்படிங்கிற மாதிரியான வாசகங்கள்லாம் இந்தியா முழுவதும் பரவ தொடங்கி இருக்கு. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் போட்ட அந்த ஆட்டம் பாம் அப்படிங்கிற ஒரு வெடியால் தான். அதே மாதிரி தான் த ஸ்க்ரால் மீடியா அப்படிங்கிற ஒரு இணைய ஊடக செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. எந்த மாநிலத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம் என்று சொல்லக்கூடிய பாஜக ஆளக்கூடிய yogi adityanath அவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் இந்த செய்தி நடந்திருக்கு. இதை கேட்டு அதிர்ச்சியில் இஸ்லாமியர் மக்கள் இருக்கிறாங்க. தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஆட்சியாக பாஜக இருந்து வருகிறதே ஏன் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வீடு இடிக்கிற கலாச்சாரம் உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்குது. யார் யாரெல்லாம் பாஜகவுக்கு எதிராக செயல்படுறாங்களோ, குறிப்பா இஸ்லாமியர்கள் யார் செயல்படுறாங்களோ அவங்களோட வீடுகள்லாம் இடிக்கப்பட்டது. அந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் ஓட்டு போடுறதுக்கு விடாமலே தடுத்திருக்கிறாங்க. அதுவும் 2024 நடந்த இடைத்தேர்தலில் மோசடி நடைபெற்றிருக்கு. எங்க மொரதாபாத் அப்படிங்கிற ஒரு மாவட்டம், அந்த தொகுதியில இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இப்போ வரைக்கும் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாதான். ஆனா இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறது தான் த ஸ்க்ரால் இணைய ஊடகம் சொல்லக்கூடிய முக்கிய செய்தியாக இருக்கிறது. அதாவது 76% மேலே அங்கே வெற்றி பெற்றிருக்கிறாங்க. எப்படி வெற்றி பெற்றாங்க? அதுக்கு சில ஆதாரங்கள்லாம் சொல்றாங்க. என்னென்ன ஆதாரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ஆதாரமாக இஸ்லாமிய மக்களை அந்த தொகுதியில வாக்கு அளிக்கவே அனுமதிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் இஸ்லாமியர்கள் வந்து வாக்குரிமையை பறிக்கப்படுறதை விட தாய்மார்கள், மாணவ மாணவிகள், அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் யார் யாரெல்லாம் இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்களோ அந்த தொகுதிக்கு வாக்களிக்க போகும்போதே தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. அப்படி தடுத்து நிறுத்தப்பட்டதுனால தான் அங்கே வெற்றி வாகையை பாஜக சூட முடிந்திருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியையும் வெளியிட்டு, பிஜேபி கொடுக்கக்கூடிய அந்த ஸ்லிப், பிஜேபி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்லிப், அந்த ஸ்லிப்பை காட்டினா மட்டும்தான் அனுமதித்ததாக இரண்டாவது செய்தியாக சொல்லப்படுறாங்க. மூன்றாவதா என்னன்னா, ஏராளமான இஸ்லாமியர்களுடைய பெயர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறாங்க அப்படின்னு மூன்று காரணங்களை சொல்றாங்க. இதே மூன்று காரணங்களை சொல்லுகின்ற பொழுதுதான் இப்போ ஒரு சமீபத்தில் RSS போர்வை போற்றிய ஒரு சாமியார் அயோத்தியிலிருந்து இஸ்லாமியர்கள்லாம் துரத்தி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாரு. இப்படி பேசுகின்ற பட்சத்தில் இப்போ 2024 நடந்த இடைத்தேர்தல்லையும் மோசடி நடந்திருக்குன்னு செய்தி வெளியாகி இருக்கு. அப்போ பாஜக வெற்றி பெறுவதற்காக இஸ்லாமியர்களுடைய ஓட்டுகளை நீக்கியிருக்கிறார்கள். இதெல்லாம் இணைய ஊடக செய்தியாளர்கள்லாம் பகுப்பாய்வு செய்து இந்த செய்திகள்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் இஸ்லாமியர்களுடைய ஓட்டு பறிக்கப்படுகிறது அப்படிங்கிறது இந்த செய்தியிலிருந்து நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு காரணமாக என்ன சொல்கிறாங்க, முறைகேடாக பாஜகவுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் நிறைய பேரை சொருகி இருக்கிறாங்க, நிறைய பேரை இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றது மோசடி தான் அப்படிங்கிறது இதன் மூலமாக அம்பலமாயிருக்கு. இதே மாதிரி தான் இப்போ இதெல்லாம் வாக்கு திருட்டு அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் இதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் நகை திருட்டு நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நகை திருட்டு நடக்கிறதுக்கு முன்கூட்டியே ஒரு அறிவிப்பு, ஒரு மரத்தில் அறிவிப்பு விட்டுட்டு அந்த அறிவிப்பை படித்து இந்தந்த இடங்களெல்லாம் நகை திருட்டு நடக்க போகுதுன்னு யாருக்கெனவே போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க. அந்த போஸ்டரை பார்த்துட்டுலாம் நகை திருட்டு நடந்திருக்கு. அதாவது உத்தரப்பிரதேசம் ஸ்ரவத்தி மாவட்டம் அப்படிங்கிற பகுதியில் ஒரு மரத்தில் ஒரு போஸ்டரை தொங்க விட்டுருக்குறாங்க. இந்தந்த இடங்களில் செப்டம்பர் 23 நகை திருட்டு நடைபெறும்னு. எவ்வளோ தைரியம் இருந்தால் போஸ்டர் ஒட்டி ஒட்டுவாங்க. அப்படி ஒட்டிட்டு அன்னைக்கு இரவே ஒரு இடத்துல பல லட்சம் கணக்கான நகைகளை திருடி இருக்கிறாங்க அப்படின்ட்டு யார் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாருன்னா ஊடகவியலாளர் சச்சின் குப்தா அவர்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ தொடர்ந்து பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்தில் வாக்கு திருட்டு நடந்திருக்கிறது, இன்னொரு பக்கம் நகை திருட்டுக்கான போஸ்டர்களும் ஒட்டப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் yogi adityanath என்ன செய்து கொண்டிருக்கிறார், இதெல்லாம் சட்ட ஒழுங்கு அங்கே வந்து இப்படி இருக்குதே அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. இதே மாதிரி தான் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த இன்னொரு சம்பவம். 40 பேருங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரே அப்பா. அந்த அப்பா போய் ஆய்வு பண்ண போகிறாங்க. அது ஒரு மடம் தெரிஞ்சிருச்சு. அவர் கீழே ஒரு 40 சிஷியர்கள் இருக்கிறாங்க. 40 சிஷியர்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இவர் எங்களுடைய அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் yogi adityanath ஆட்சி, பிஜேபி ஆட்சியே வாக்கு திருட்டின் மூலமாகத்தான் வந்திருக்கிறதுன்னு பல்வேறு ஆதாரங்கள் இதோ. இதெல்லாம் இணைய ஊடகங்கள் சொல்லக்கூடிய ஆதாரங்கள். வாக்கு திருட்டு இந்தியா முழுவதும் நடைபெற்றாலும் பாஜக எங்கெங்க ஆளுதோ அந்த மாநிலத்தில் நிச்சயமாக நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரியான ஆதாரங்கள் இல்லாமல் சொல்ல முடியாது. அதே இதை அறிந்து கொண்ட RSS பாஜக இனிமேல் நம்மளோட வாக்கு திருட்டு எல்லாம் வர முடியாது, அதெல்லாம் அம்பலமாயிடுச்சு. இவிஎம்லேயும் கோளாறு பண்ணிங்க, அதுவும் அம்பலமாயிடுச்சு. ஓட்டர் லிஸ்ட்டில் வேலை செஞ்சீங்க, அதுவும் அம்பலமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ பணம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிதி திட்டத்தின் இது நலத்திட்டம் அப்படிங்கிற பேரில் இப்போ பீகாரில் ஒரு ஆளுக்கு 10,000 ரூபாய், பெண்களுக்கு 75 லட்சம் பெண்களுக்கு 10,000 ரூபாய்னா 7,500 கோடி வாரி தெரிக்கிறாங்க தேர்தலை ஒட்டி. இதுக்கு முன்னாடி ஏங்க தெரிக்கல? இத்தனை நாளாக எங்கே போனீங்க? மக்கள் கேள்வி எழுப்புறாங்களே. இப்போ உங்களுக்கு தேர்தல், நீங்கள் வந்து வாக்கு வங்கி பண்ணணும், வாக்கு வங்கிகளை குவிக்கணும் அப்படின்னா பணத்தை அள்ளி தெரிப்பீங்க. அதுவே ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்த பிறகு அந்த பணத்தெல்லாம் எங்ககிட்ட பிடுங்குவீங்க அப்படின்னு எதிர்கட்சிகளும் அங்கே இருக்கக்கூடிய மக்களும் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ வேணால் பணம் கொடுங்க, மக்கள் விழிப்புணர்வாயிட்டாங்க. இனிமேல் நிதிஷ்குமார் ஆட்சி அங்கே நடைபெறாது, பாஜகவுடைய ஆட்சி நடைபெறாது. உத்தரப்பிரதேசத்தில் அடுத்து வரக்கூடிய தேர்தலையும் யோகி ஆதித்யநாத்தும் அங்கேருந்து தூக்க போகிறாங்க. ஏன்னா அங்கே வந்து பள்ளிகள் சரியில்லை, மருத்துவமனைகள் சரியில்லை. 5000 பள்ளிகள் இழுத்து மூடினாங்க. ஏன்னா ஆசிரியர்கள் இல்லை, அந்த அளவுக்கு பாடம் இல்லை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் வீட்டில் செய்யக்கூடிய வேலையை ஸ்கூலில் வந்து உட்காந்துட்டு ஆயில் மசாஜ் பண்ணிகிட்டு இருந்த வீடியோவும் வைரலாச்சு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன செய்கிறாங்க? இதுதான் அங்கே இருக்கக்கூடிய முக்கிய கேள்வியாக இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் yogi adityanath அரசாங்கம் மக்களுக்கு நல்லது செய்ததா இல்லையா அப்படின்னு கணக்கெடுத்தோம்னா, என்னுடைய நண்பர் கூட உத்தரப்பிரதேச அவங்க சொல்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் சரியில்லை, பள்ளிகளுக்கு சரியான இது கொடுக்கறது இல்லை, அங்கே வழங்கக்கூடிய உணவுகள் வந்து சரியில்லை, கல்வி முறையே சரியில்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்தியா முழுவதும் கணக்கெடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டுடைய கல்வி முறை தலை சிறந்து கிடக்குதுங்க. எத்தனையோ பெண்கள் படிக்கிறாங்க, முக்காவாசி பெண்கள் இங்கே வேலைக்கு போகிறாங்க. ஆனால் நிதியை வடகிழக்கு நிதியை வட மாநிலங்களுக்கு ஒதுக்கி கொடுக்கின்ற மோடி அரசாங்கம் அந்த மாதிரி தமிழ்நாட்டு கொடுக்குறாங்கன்னா இல்லை, அள்ளி கொடுக்குறாங்க. அள்ளி கொடுத்துமே அங்கே எந்த துறையிலும் வளர்ச்சி அடையாமல் இருக்குதுன்னா அதுக்கெல்லாம் யாரு காரணம்? அங்கு ஆளக்கூடிய முதலமைச்சர்கள் தான் காரணம். மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை மக்களுக்கு தேவையான திட்டங்களுக்கு பயன்படுத்தாமல் இவங்களுக்கும் இவங்களுக்கு கூட இருக்கக்கூடிய உறவினர்களுக்கும் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பல பத்திரிகைகள் தொடர்ந்து எழுதுறாங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் வாக்கு திருட்டு ஒரு பக்கம் நடக்குது, நகை திருட்டுக்காக போஸ்டர் ஒரு பக்கம் ஒட்டுறாங்க. இதெல்லாம் மூடி மறைக்க திட்டத்தின் பெயரில் மோடி அரசாங்கம் பணம் வேற கொடுக்குறாங்க. இதெல்லாம் எந்த இதில் எடுத்துக்கிறதுனே தெரியலங்க. நீங்களே சொல்லுங்க, மோடியோடைய ஆட்சியில் ஏதேனும் உங்களுக்கு நல்லது நடந்திருக்கா? அப்படி நடந்திருந்தா மறக்காமல் அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, அதனால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.